இந்த இடம் பெரியார் நகர் அரசு மருத்துவமனை. அருகாமையில்தான் ஒரு நூலகம் இருக்கிறது. அந்த நூலகத்திற்கு வந்து புத்தகத்தை எடுத்துக்கொண்டு தற்பொழுது நான் வீட்டுக்கு செல்கிறேன். இதான் அந்த போர்டு. ஏதோ வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. தேவைகள், need, what is the need, அதை பற்றித்தான் எனக்குள்ள புரிதலை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். நீடு, வாழ்க்கையே நீட் பேஸ்டு தான், எல்லாமே நீட் பேஸ்டு. ஆதிகால மனிதன், அவனுக்கு என்ன நாகரிகம் இருந்தது? எந்த நாகரிகமும் இல்லை. அவனுடைய தேவை உணவுதான். அவன் அம்மணமாகத்தான் திரிந்தான். உடைகள் எல்லாம் அப்பொழுது இல்லை. அவனுடைய அடிப்படை தேவை உணவுதான். எதெல்லாம் கிடைத்ததோ அந்த மிருகத்தின் உடலை கிழித்து கற்கால மனிதன் கிழித்து அதை சாப்பிட்டான். தீயினால் இறந்து போன மிருகங்களை உடலை சாப்பிட்டான். தண்ணீர் அவனுக்கு தேவைப்பட்டது. பெண்ணும் அவனுக்கு தேவைப்பட்டது. ஏனென்றால் குழந்தைகள் காம உணர்வு எல்லாருக்கும் உள்ளது தானே. ஸோ அந்த தேவைகள் வைத்துத்தான் பல நாகரிகங்களே உருவானது. சுமார் ஒரு பத்து நாகரிகத்திற்கு மேலே இருக்கிறது. சிந்து சமவெளி நாகரிகம், சுமேரிய நாகரிகம், கீழடி நாகரிகம், இது போல அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த நாகரிகத்திலே கடவுளுக்கு எந்த இடமும் இல்லை, வழிபாடுதலுக்கும் எந்த இடமும் இல்லை. ஏன் இடமில்லை என்றால் தேவைதான். கடவுள் என்று இருப்பதாக பிற்காலத்தில் ஒரு மாயத் தோற்றத்தை தோற்றுவித்தார்கள் அந்த கால மனிதர்கள். அது இன்றளவும் தொடர்கிறது. மதத்தை முன்னிலைப்படுத்தி பலவித மதங்கள் இருக்கிறது. அதற்கு கடவுள்தான் ஆதாரமாக இருக்கிறது. ஆனால் நான் சொல்லக்கூடிய அந்த பத்து மேற்பட்ட நாகரிகத்தில் எல்லாமே நதி ஓரம்தான் இருந்தது. பயிர் வைத்து வளர்த்தான், சாப்பிட்டான், உழைத்தான். அவனுக்கு தேவை கடவுள் என்று தேவைப்படவில்லை. ஏன் அது தேவைப்பட்டது? இன்றளவும் பலருக்கு அது புரியாது. அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் கேட்டுக்கொண்டார்கள், ஓ அப்படியா என்று நினைத்தார்கள். சிலர் மாறியே விட்டார்கள். ஏனால் அந்த மதத்தை பின்பற்றுவராக மாறிவிட்டார்கள். அதற்காக பல உபன்யாசர்கள் வந்துவிட்டார்கள்.
மதத்தை பரப்புவதற்காக, பணம் பண்ணுவதற்கு. இப்போ நான் செய்கிறேன் என்றால் எனக்கு எந்த இதில் லாபமும் இல்லை. நான் என்னுடைய கருத்துக்களை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும், நண்பர்களுக்கு தெரிவிக்க வேண்டும், பலர் அதை காண வேண்டும் என்பதற்குத்தான். எந்த இந்த நாகரிகத்தை எடுத்தாலும், நதி நாகரிகத்தை எடுத்தாலும் அங்கே கடவுளுக்கே இடமில்லை. எந்த நாகரிகத்திலும் கடவுளுக்கு இடமே இல்லை, இறைவனுக்கும் இடமில்லை. எல்லாம் சொல்லி வைத்ததுதான். அவர் சொல்லி வைத்தார், இவர் மற்றவர்கள் எழுதினார்கள், அதை பின்பற்றுகிறார்கள். அதனால்தான் நான் அந்த விஷயத்தில் முரண்படுகிறேன். அதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன் ஏற்றுக்கொள்வதில்லை என்றால், பொய்யான விஷயங்கள் அனைத்துமே பொய்யான விஷயங்கள். எல்லா மதமுமே பொய்யைத்தான் சொல்கிறதே தவிர உண்மையை சொல்லவே இல்லை. நீங்கள் திருக்குறளை படியுங்கள், உங்களுக்கு அதில் புரியும். ஏன்னா அதை முக்கியமான ஒரே ஒரு குறளை சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்கிறேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் எப்படி? நம்முடைய ஞானத்தை, நம்முடைய புரிதலை வைத்து, நாம் தெரிந்து கொண்ட விஷயத்தை வைத்து, படித்தது, கேட்டது எல்லாவற்றையும், அனுபவம் எல்லாவற்றையும் சேர்த்து நாம் ஒரு தீர்மானிக்கின்ற விஷயம்தான் அது. அந்த தீர்மானத்தில் இருக்கும் பொழுது பலர் நாத்திகர்களாகவே இருக்கிறார்கள். அதை பற்றி புரியாதவர்கள்தான் ஆத்திகர்களாக இருக்கிறார்கள். எனவே ஆஸ்திகம் நாத்திகம் இரண்டும் இருவேறு பாதைகள். நாத்திகர்கள் நன்றாக வாழ்கிறார்கள், அவர்களுக்கு கடவுள் தேவைப்படவில்லை. எங்கு வேணாலும் போகலாம், எங்கு வேணாலும் வருவலாம், எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம். ஒரு குறுகிய வட்டம் அல்ல. ஆனால் இந்த ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் குறுகிய வட்டம்தான். அவர் நாடு கடந்து மதம் கடந்து அவர்களால் போக முடியாது. மற்ற விதத்தை இவர்களால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், மதத்தினால் மனிதன் வாழ்வதற்கு அவசியமற்றது. அவனுக்கு தேவைகள் தான் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். நான் சொல்வது இந்த இருபதாம் நூற்றாண்டில் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான தகவல் தான் இது. ஆதலினால் உங்களுக்கு எது தேவை என்பதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அது கடவுளா, மதமா, வாழ்க்கை முறையா, திருக்குறளா, அல்லது குரானா, அல்லது பைபிளா, அல்லது புத்த மதமா, அல்லது சமண மதமா, நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். எல்லாமே இருக்கிறது. எல்லாவற்றையும் தெரிந்து இதுதான் சரியான பாதை என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் அதுவே எனக்கு மகிழ்ச்சி.